சார், நீங்க சொன்னீங்களே கிரீஸ் டப்பாவை எது எட்டி உதைச்சு கவுண்டமணி அந்த காமெடி போல போன இன்டர்வியூல நீங்க சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி எட்டி உதைச்சு அனுப்பிட்டாங்களோ?
அதாவது எட்டி உதச்சு அமைச்சிருக்காங்க. அதுவும் இந்த கிரீஸ் டப்பாவை வந்து ஒருத்தர் மட்டும் எட்டி வைக்கல, ரெண்டு பேர் எட்டி வச்சிட்டாங்க. ஒரு பக்கம் Afghanistan உதச்சிட்டாங்க, இன்னொரு பக்கம் India உதச்சிட்டாங்க அப்படின்னு அடிச்சு விட்டாங்க. ஓவர் பேச்சு. இதுக்கு முன்னாடியே T twenty fifty over world கப்ல நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி பிப்டி ஓவர் வேர்ல்டு கப்ல அவங்க மாசுனா T twenty வேர்ல்டு கப்ல நாம தான் மாசு. இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை அவங்கள ஓட விட்டு அடிச்சிருக்கோம். ஒன்னு டூ தௌசண்ட் செவன்ல, ஒன்னு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல. இந்த ரெக்கார்டெல்லாம் எதுவுமே தெரியாம நம்ம இப்படி பேசினா இந்தியன்ஸ் வந்து டென்ஷன் ஆகி விட்டுருவாங்கன்னு நினைச்சு பண்றதெல்லாம் Rohit Sharma நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணாரு. What a batting! அதுவும் வந்து மிச்சல் ஸ்டார்க் ஒரு ஓவர்ல அடிச்சு அடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்ரஸிவ் பேட்டிங்னா அதுதான் அக்ரஸிவ் பேட்டிங். அதே மாதிரி இந்த பாருங்க, அதுல ஏதாவது ஒரு ரிவர்சிவ் பண்ணாங்க, ஒண்ணுமே கிடையாது. அதுல ஏதாவது ஒரு அன்வான்ட் வந்து இப்படி போய் படுத்துக்கிட்டு இப்படி அடிக்கிற ஷாட் ஏதாவது ஆடினாரு. எதுவுமே ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ்ல ஒரு நல்ல போலிங்கை ஸ்மாஷ் பண்ண முடியும்னு காமிச்சாரு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிச்சாங்களா சொன்னாங்க, அப்படிலாம் கிடையாது. அது பேட்டிங் பிச். இந்த அளவுக்கு கூட ஸ்கோர் பண்ணலாம் Australia வுக்கு மரியாதையே கிடையாது. சோ அப்படி ஒரு பேட்டிங் பிச்சில் ஒரு மொமெண்ட்ல நல்லா இருந்த Australia வை அவ்வளோ அழகா திருப்பி கொண்டு வரதுக்கு அக்சர் பட்டேல் பிடிச்ச அந்த ஒரு catch. Extraordinary cricket. Indian team as a unit ரொம்ப நல்லா விளையாடுறாங்க. ஒரு இடத்துல கூட ஒரு அனாவசிய கேர்லெஸ் மிஸ்ஃபீல்ட்ஸ் இல்ல. Rohit Sharma ஃபீல்டிங்கே ப்ரூவ் பண்ணாரு நான் யார் அப்படின்னு சொல்லி எவ்வளவு சூப்பரான ஸ்டாப்ஸ் பண்ணாரு. ரெண்டு நல்ல கேட்ச் பிடிச்சாரு. அண்ட் Kuldeep Yadav போலிங்கும் சூப்பரா பண்ணி விக்கெட் எடுத்துட்டு ஃபீல்டிங்லயும் ஒரு நல்ல கேட்ச் ஒன்று பிடிச்சாரு. மேட்சுக்கு முன்னாடி Pat Cummins வந்து சைலண்ட் ஆக்குறேன்னு சொன்னது இல்ல விஷயம் வேர்ல்டு கப் போன வேர்ல்டு கப் ஃபைனல். அதுக்கப்புறம் Mitchell Marsh அந்த கப்பு மேல கால் வச்சதுனால எல்லாருக்கும் செம கோவம். அந்த கோவத்தை கிரிக்கெட் ஃபேன்ஸ் இன்னைக்கு தீர்த்துட்டாங்க. ஸோ அட்லீஸ்ட் ரிஷப் பந்துக்கு ஒரு அட்வான்ஸ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு Kohli யை ஒன் டவுன் இறக்குங்க, ஒன் டவுன் இறக்குங்க, ஒன் டவுன், உலகமே இதை சொல்லுது. அதே மாதிரி கீழே டவுன் the order என்ன பண்ணுங்க, தூபேவை முன்னாடி அனுப்பாதீங்க, அவரு வேலைக்கு ஆகல. அக்சர் பட்டேல அந்த பொசிஷனுக்கு அனுப்புங்க, தூபேவை கொஞ்சம் டவுன்ல அனுப்புங்க, சூப்பரா இந்தியன் டீம் மாறிடும். ஒரு ஸ்கில்ஃபுல் போலிங் டீமை இது வரைக்கும் நம்ம சேஸ் பண்ணல. சோ சேஸ்ல இந்த மாதிரி ஓப்பனிங்ல கொலாப்ஸ் நடந்துச்சுன்னா நடுவுல யாராவது வந்து காப்பாத்துற அந்த வேலை நடக்காது, பொட்டலம் கட்டிடுவாங்க. சோ கண்டிப்பா இந்த ஒரு சேஞ்சை India பண்ணா சேசிங்ல கூட India நல்லா. Rashid Khan is a hats off captain. எல்லாரோடையும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்றாரு. ரஷீத் கானோட ஒரு எக்ஸ்ட்ரா சல்யூட் நான் ஹர்திக் முன்னாள் கேப்டன் என்ன கேப்டன்சி விட்டு இறக்கிட்டல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான் டீம்ல இருக்கிற கோஆர்டினேஷன் மிஸ் மாதிரி எல்லாம் இல்லாம அவர் அழகா கடைசி வரைக்கும் என் டீமுக்கு நான் ஏதாவது பண்ணிட்டே இருக்கணும் பண்ணிட்டே இருக்காரு பாஸ்.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். நேத்திக்கு மேட்ச் பாத்தீங்கன்னா India vs Australia ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட மேட்ச். இந்த வேர்ல்ட் கப்லயே ரொம்ப எல்லாருக்குமே வந்து டஃபஸ்ட் கேமா அது மட்டும் தான் தெரிஞ்சது. Australia வுக்கு அது நாக் அவுட் மேட்சும் கூட. அதோட பங்களாதேஷ் வேற Australia வை அப்செட் பண்ணியிருந்ததுனால அவங்க ரொம்ப இன்னும் ஸ்ட்ராங்கா வருவாங்க, ஸோ India வுக்கு வந்து ரொம்ப டஃப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரெடிக்ஷன் தான் வந்தது. அதெல்லாம் மீறி தொடர்ந்து எல்லா மேட்சையும் விக்டரி பண்ணி இப்போ செமிஃபைனல்ஸ் போயிருக்காங்க India. ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்மளோட கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் Venkat Prasad அவர்கள் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
நேத்திக்கு மேட்ச் பார்த்திருப்பீங்க. அந்த மேட்ச்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க? India வோட பேட்டிங்கா, இல்ல India வோட பவுலிங்கா, இல்ல Australia வோட ஃபீல்டிங் சொதப்பலா?
இல்ல, எனக்கு வந்து ஓவரால் ரிசல்ட் என்ன பிடிச்சிருக்குன்னா ஒரு சூப்பரான பாட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்ன உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடாத தலையோட படத்தோட ஒரு பாட்டு. இது தலை தளபதிலாம் அடிச்சுப்பாங்க, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அது கிரிக்கெட்டுக்கு அதே லைன் சூப்பரா மேட்ச் ஆச்சு. என்ன அப்படின்னா, வெற்றி என்பது பட்டாம்பூச்சி மாற்றி மாற்றி மரங்களில் மலர்களில் அமரும், உனக்கு மட்டும் சொந்தம் என்று நினைத்தால் சரியல்ல அப்படிங்கிற லைன் வந்து அப்படியே மிச்சல் மார்ஷிக்கு வந்து எழுதி வச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா ஆல்ரெடி
பாட்டாவே படிச்சிட்டீங்களே சார்.
பாட்டாவே
பாட்டாவே படிச்சிட்டீங்களே சார்.
அது பாட்டவே படிக்க வச்சுட்டாரு Mitchell Marsh. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு must win match, India already top position இருக்கு. இப்பயாச்சும் நீங்க கொஞ்சம் டீசெண்டா பேசணும். What will be the better team for us to win such a situation அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை ஒரு சில பேர் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, India வோட இப்படி ஒரு குரூஷியல் மேட்ச் ஆடுறத விட பெட்டர் பொசிஷன் என்ன இருக்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. பட் அவர் சொன்னதோட ஆக்சுவல் அர்த்தம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஜெயிக்கிறதுக்கு India வோட பெட்டர் டீம் இல்லவே இல்லை அப்படின்ற பேச்செல்லாம் வந்து ஓவர் பேச்சு. இதுக்கு முன்னாடியே T twenty fifty over world கப்ல நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்ல அவங்க மாசுனா T twenty world கப்ல நாம தான் மாசு. இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை அவங்கள ஓட விட்டு அடிச்சிருக்கோம். ஒன்னு டூ தௌசண்ட் செவன்ல, ஒன்னு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல. இந்த ரெக்கார்டெல்லாம் எதுவுமே தெரியாம நம்ம இப்படி பேசினா இந்தியன்ஸ் வந்து டென்ஷன் ஆகி விட்டுருவாங்கன்னு நினைச்சு பண்றதெல்லாம் Rohit Sharma நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணாரு. சூப்பரான ஒரு பேட்டிங். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் சொன்னேன் Rohit Sharma மட்டும் twenty twenty three world cup ஃபைனல்ல சிக்ஸ் ஃபோர் அடிச்சுட்டு மூணாவது பாலும் ஷாட்டுக்கு போனாரு. யாருக்கு? மேக்ஸ்வெல்க்கு எதிராக. அது மட்டும் போகாம ஒரு சிங்கிள் அடிச்சிருந்தா India எப்படி ஆடுங்கிறத நீங்க இந்த மேட்ச்ல பாப்பீங்கன்னு சொன்னேன். Kohli ஒரு அப்செட் கொடுத்தாலும் Rohit Sharma அதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. What a batting! அதுவும் வந்து மிச்சல் ஸ்டார்ச் ஒரு ஓவர்ல அடிச்ச அடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்ரஸிவ் பேட்டிங்னா அதுதான் அக்ரஸிவ் பேட்டிங். அதே மாதிரி இந்த பாருங்க, அதுல ஏதாவது ஒரு ரிவர்சிவ் பாடினாரா? ஒண்ணுமே கிடையாது. அதான் அதுல ஏதாவது ஒரு அன்வான்ட் வந்து இப்படி போய் படுத்துக்கிட்டு இப்படி அடிக்கிற ஷாட் ஏதாவது ஆடினாரா? எதுவுமே கிடையாது. ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ்ல ஒரு நல்ல போலிங்கை ஸ்மாஷ் பண்ண முடியும்னு காமிச்சாரு. மிச்சல் ஸ்டார்ச்சோட ஓவர்ல அவர் அடிச்ச அந்த ஒரு ஹிட் வந்து லெஃப்ட் ஆர்மருக்கு சரியா சரி கிடையாது, அப்புறம் ரைட் ஆர்மர்ல வந்து இந்த பால்ல அவர் திணறாரு, ஃபார்ம்ல இல்ல, இது எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டாரு. What Rohit Sharma is capable after three ஓவர்ஸ்ன்றதை காமிச்சாரு. பியூட்டிஃபுல் பேட்டிங் அண்ட் India வோட அந்த ஒரு யூனிட்டா செயல்பட்ட விதம். அவங்க வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிச்சாங்கலாம் சொன்னாங்க, அப்படிலாம் கிடையாது. அது பேட்டிங் பிச். ஸோ எல்லாருக்கும் இந்த அளவுக்கு கூட ஸ்கோர் பண்ணலாம், Australia வுக்கு மரியாதையே கிடையாது. ஸோ அப்படி ஒரு பேட்டிங் பிச்சில் ஒரு மொமெண்ட்ல நல்லா இருந்த Australia வை அவ்வளோ அழகா திருப்பி கொண்டு வரதுக்கு அக்சர் பட்டேல் பிடிச்ச அந்த ஒரு catch, extraordinary cricket. And Mitchell Marsh வந்து நம்ம அடிக்கவே மாட்டான்னு நினைச்சோம், கடைசியில் முப்பது ரன் அடிச்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு ரெண்டு லைஃப் கொடுக்கப்பட்டது. அப்கோர்ஸ் ரெண்டு ஈஸி.
கண்டிப்பா.
ஒன்னு வந்து ரிஷப் பந்தோட கேட்ச், அவர் என்ன ஆச்சுன்னே எனக்கு இது வரைக்கும் புரியல. நானே தடவை வீடியோ பார்த்துட்டு அவர் கால் தடுக்கிருச்சா இல்ல கீழே போட்டிருந்த அந்த ஒரு இது மேல என்ன சொல்றது கிளவ் மேல கால் வச்சிட்டாரா என்ன ஆச்சுன்னே புரியல. அது ஒரு டிராப். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஹர்ஷல் பட்டேல் ஒரு ஹர்ஷதீப் சிங் சாரி ஹர்ஷதீப் சிங் கையில வந்து அந்த ஒரு டிராப்.
அர்ஷதீப் அர்ஷதீப்
அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈஸி தான். அந்த ரியாக்ஷன் டைம் கம்மியா இருந்தாலும் பிடிச்சிருக்கலாம், அப்படி தட்டி விட்டா பிடிச்சிருக்கலாம். பட் அதை அவர் மிஸ் பண்ண தொண்டு Mitchell Marsh score something. And Travis ஹெட்டுக்கு ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க. Third over you should have brought Axar Axar Patel in. Fourth over கொண்டு வந்தாங்க. பும்ராவுக்கு கொஞ்சம் அது ஒரு எக்ஸ்பென்சிவ் ஓவரா போச்சு. ஸோ அதனால இவர் கொஞ்சம் கேம்குள்ள உள்ள வந்தாரு. ஸோ இதை தவிர்த்து வந்து இந்தியன் டீம் மிஸ்டேக்ஸ்னு எதுவுமே பெருசா பண்ணல. அந்த லாஸ்ட் ஜடேஜா பண்ண ஒரு டிராப் அது ஒன்றும் பெரிய இம்பாக்ட்லாம் இல்லையே தவிர Indian team as a unit ரொம்ப நல்லா விளையாடினாங்க. ஒரு இடத்துல கூட ஒரு அனாவசிய கேர்லெஸ் மிஸ்ஃபீல்ட்ஸ் இல்ல. Rohit Sharma ஃபீல்டே ப்ரூவ் பண்ணார் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சூப்பரான ஸ்டாப்ஸ் பண்ணாரு. ரெண்டு நல்ல கேட்ச் பிடிச்சாரு. அண்ட் Kuldeep Yadav போலிங்கும் சூப்பரா பண்ணி விக்கெட் எடுத்துட்டு ஃபீல்டிங்லயும் ஒரு நல்ல கேட்ச் ஒன்று பிடிச்சாரு. சோ இவரோட போலிங்ல அக்சர் பட்டேல் கேட்ச் பிடிக்கிறதும், அக்சர் பட்டேலோட போலிங்ல Kuldeep Yadav கேட்ச் பிடிக்கிறதும், as a unit we played very well. And ஒரு ஷார்ட் நாக்கா இருந்தா கூட இவரோட நாக், நம்ம ஸ்கையோட நாக் வந்து அரௌண்ட் எயிட்டீன் பால்ஸ்லயும் என்ன தேர்ட்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சாரு. It was very very crucial. தூபேவை தவிர யாருமே அப்செட் பண்ணல. இவ்வளவு நல்ல பேட்டிங் ட்ராக்ல இவ்வளவு நல்ல ஸ்டார்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு பால் இருபத்தெட்டுங்கிறது கொஞ்சம் அவர் ஒரு மொமெண்டம் மிஸ் பண்ணிட்டாருங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். மத்தபடி சூப்பரா ஆடினாங்க India. அண்ட் அதுக்கு அடுத்த மேட்ச்ல நடந்த அப்செட்னால Australia வுக்கு பை பையும் சொல்லிட்டோம்.
சார் நீங்க சொன்னீங்களே கிரீஸ் டப்பாவை எது எட்டி உதைச்சு கவுண்டமணி அந்த காமெடி போல போன இன்டர்வியூல நீங்க சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி எட்டி உதைச்சு அனுப்பிட்டாங்களோ?
அதாவது எட்டி உதச்சு அமைச்சிருக்காங்க. அதுவும் இந்த கிரீஸ் டப்பாவை வந்து ஒருத்தர் மட்டும் எட்டி வைக்கல, ரெண்டு பேர் எட்டி உதச்சிட்டாங்க. ஒரு பக்கம் Afghanistan உதச்சிட்டாங்க, இன்னொரு பக்கம் India உதச்சிட்டாங்க அப்படின்னு அடிச்சு விட்டாங்க. ரெண்டு சூப்பரான ரிவெஞ்ச். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ்வெல் ஆக்சுவலா அந்த வேர்ல்டு கப்ல நான் நிறைய தடவை சொல்லியிருந்தேன் Australia வரதுக்கு வாய்ப்பு இல்லை, Australia வந்தா பாகிஸ்தானோட கர்டசியில தான் வரணும்னு. கடைசியில Afghanistan ஓட கர்டசியில வந்துட்டாங்க. ஆனா அதுக்கு சரியான ரிவெஞ்ச் எடுத்தாங்க ஒண்ணு. India அதோட பெரிய ரிவெஞ்ச் எடுத்தாங்க ரெண்டு. சோ சூப்பரான ஒரு கம்பேக்கு Australia வை துரத்தி விட்டது வந்து பாத்தீங்கன்னா சி பாஸ், அது வந்து Australia மேல ஒரு கிரிஞ்சு, ஒரு கிரிக்கெட்டிங், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லாம பேசுறாரு அப்படிங்கிறது இல்ல, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட தான் பேசுறேன். மறுபடியும் ஒரு அழகான பழைய படம் ஞாபகப்படுத்த விரும்புறேன். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். அதுதான் பாயிண்ட். பார்டர் கவாஸ்கர் டிராஃபில Australia ல போய் கப்பால எங்களை தோக்கடிக்கவே முடியாதுன்னு டிம் பெயின் சொன்னதுக்கு அப்புறமும் கப்பால அவங்களை அடிச்சுட்டு வந்தாங்க India. ஒரு இடத்துலயாவது அவங்களை இன்சல்ட் பண்ற மாதிரி பேசணுமா ஜெயிச்சதுக்கு அப்புறம்? இன்னி வரைக்கும் India எல்லா மேட்ச்லயுமே உங்களுடைய ஆப்பனன்ட் வீக்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டா எல்லாருமே நல்ல டீம்ஸ் தான் boss. We should give our A கேம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். பங்களாதேஷ் ஆஸ் அ நேஷன் நம்மளோட ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் as a cricket fan Shakib Al ஹசன்ற ஒரே மனுஷன், இன்னொரு பிளேயர், இவங்க ரெண்டு பேரால எப்ப பாரு நம்மளோட ஒரு ஹேட்டர் இருக்காங்க. ஆனா அப்ப கூட அவங்களை இன்சல்ட் பண்ற மாதிரி நம்ம ஒரு இடத்துல பேசல. இதனால தான் India பாகிஸ்தான் சொல்றது வருத்தமா இருக்கு, ரெண்டே ரெண்டு நாடு, ஒண்ணு பாகிஸ்தான் இந்தியன் கிரிக்கெட் டீமும் பிடிக்காது, இன்னொன்னு India லே இப்ப சில India க்கான எதிர்ப்பு. ஒரு கட்சி உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த கட்சியை எதிர்த்து நில்லுங்க, அந்த கட்சியை கூட ஏன் எதிர்க்கிறாங்கன்னு தெரியல, அது வேற விஷயம். பட் India க்கான எதிர்ப்பா கட்சிகள் கொண்டு வந்தாங்க. இப்ப மக்களுக்கு அந்த ஒரு தாட் இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸ்ல சில கமெண்ட்ஸ்ல மட்டும் அதை பார்க்க முடியுது. எப்படி வந்து India வோட மொத்த பாப்புலேஷன்ல ட்விட்டர் இத்துணுண்டோ அந்த மாதிரி இந்த எதிர்ப்பும் இத்துணுண்டா பார்க்க முடியுது. சோ இந்த ரெண்டு தவிர பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம் இந்த சின்ன India க்குள்ளே இருக்க எதிர்ப்பை தவிர வேர்ல்டுல இருக்கிற எல்லா டீமுக்கும் India வை ரொம்ப பிடிக்கும், including Australia and few Bangladesh fans might not like, அவ்வளவுதானே தவிர எல்லாருக்கும் India வை ஏன் தெரியுமா பிடிக்கும்? அந்த நிலை உயரும் போது பணிவு கொண்டார். இது Australia சுத்தமா செய்யல. மேட்சுக்கு முன்னாடி Pat Cummins வந்து சைலண்ட் ஆக்குறேன்னு சொன்னது இல்ல விஷயம் வேர்ல்டு கப் போன வேர்ல்டு கப் ஃபைனல்ல. அதுக்கப்புறம் Mitchell Marsh அந்த கப்பு மேல கால் வச்சதுனால எல்லாருக்கும் செம கோவம். அந்த கோவத்தை கிரிக்கெட் ஃபேன்ஸ் இன்னைக்கு தீர்த்துட்டாங்க.
ஆஹ் அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்குமே Kohli வந்து ஃபார்ம்ல இல்லையே சார். நேத்தி கூட வந்து டக்ல தான் அவுட் ஆயிருக்காரு. மூணு நாலு ஒரு மேட்ச்ல மட்டும்தான் டுவெண்ட்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சாரு. மித்த எந்த மேட்ச்லயுமே அவரோட ஓப்பனிங் வந்து அந்த அளவுக்கு கை கொடுக்கலையே சார்.
சரி, மறுபடியும் அதே
திரும்பவும் அகைன் இதே தான் பண்ணுவாங்களா செமிஃபைனல்ஸ்ல?
எனக்கு வந்து அந்த ஒரு லெசன் India கத்துக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. ஓப்பனிங் Kohli யை விடாதீங்க, திருப்பி திருப்பி நான் சொல்றேன். ஒரு சின்ன சிம்பிள் ஃபிக்ஸ், நம்ம நூறு தடவை பேசுவோம், ஜெய ஜெய்ஸ்வாலை கொண்டாடணும், அதெல்லாம் இவங்க பண்ண போறது இல்ல, அதே பிளேயிங் லெவன் அதே பிளேயிங் லெவன் போக போறாங்க, ஓகேங்களா? அதாவது ரஷித் கானுக்கு இருக்கக்கூடிய அந்த மெச்சூரிட்டி இந்த விஷயத்துல இந்தியன் டீமுக்கு லேக் ஆகுது. இவங்க ரெண்டு பேர் தான் ஈக்குவலா டிராவல் பண்றாங்க பாருங்க, யூனிட்டா சூப்பரா விளையாடுறாங்க, பேட்ஸ்மேன் சொதப்பினாலும் போலர் சூப்பரா ஆடுறாங்க. ஒரே ஒரு பெரிய டிஃபரன்ஸ், Afghanistan பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் தான் பவரே, India வை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் தான் சொதப்பல, மத்தபடி எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு தூபேன்ற ஒருத்தர் தவிர. அந்த ஒரு டிஃபரன்ஸ் இருந்தாலும் ரஷீத் கான் அழகா சொல்றாரு, பதினஞ்சு பேருமே எங்களுடைய டீம் தான், பதினஞ்சு பேருக்குள்ளயுமே நான் வந்து அந்த டீம் காம்பினேஷன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லாருமே அந்த ரிதம்ல விளையாடணும். ஆப்பனன்ட் டீமோடைய பேட்டிங் ஆர்டர் பொறுத்து, பிச்சு கண்டிஷன்ஸ் பொறுத்து நாங்க எங்க பதினஞ்சு பேரை ஷஃபிள் பண்ணிக்குவோம், பதினோரு பேரா இருக்கிறாங்க. அந்த மெச்சூரிட்டி இந்தியன் டீமுக்கு இல்லாத போனது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்படி இருந்திருந்தா இந்நேரம் ஜெய்ஷ்வாலுக்கு ரெண்டு மூணு சான்சஸ் கொடுத்துருப்போம். பட் நான் தோத்தா மட்டும்தான் லெசன்ஸ் கத்துப்பேன். திருப்பி திருப்பி டபிள்யூடிசில வேர்ல்ட் கப் டுவெண்ட்டி த்ரீல இப்பவும் அதே தப்பு பண்றாங்க. பட் அட்லீஸ்ட் ஒரு சின்ன சஃபுலா ஷஃபுலாச்சும் பண்ணுங்க.
இவரு ரிஷப் பந்த் ஒன் டவுன்ல சொதப்புறாரு, ஓப்பனிங்ல Kohli சொதப்புறாரு. ரிஷப் பந்த் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணிருக்கலாம், பட் அது எதுவுமே வந்து டீசன்ட் ஸ்கோர் இல்ல. இந்த முறை அவரை சூப்பரா அவுட் பண்ணி விட்டாங்க. அவருக்கு எந்த டிராப் எந்த லைஃபும் கொடுக்கல, அவுட் ஆயிட்டு இருப்பாரு. சோ இது வரைக்கும் அவர் ஆடின எல்லாத்துலயுமே அவருக்கு லைஃப் கொடுக்கப்பட்டது ஒண்ணுக்கும் மேற்பட்ட லைஃப். ஓகேங்களா? அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் தான் அவருக்கு கண்டம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ரிஷப் பந்தை வேணா ஓப்பனிங், ஏன்னா அப்ப ஃபீல்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸ்பின்னர்ஸை இங்கிலாந்து கொண்டு வர மாட்டாங்க. செமிஃபைனல் இங்கிலாந்து எதிராக விளையாட போறோம். ஃபர்ஸ்ட் நாலு ஓவர் எல்லாம் ஸ்பின்னரை கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அதில் ரஷீதும் ரஷீதும் சரி இவனும் சரி,
Topley Topley Reece Topley
top இல்ல நான் ஸ்பின்னர் சொல்லிட்டு இருக்கேன். ரஷீதும் சரி,
Adil Rashid
அதான் சொல்றேன், ரஷீதும் சரி மொயின் அலியும் சரி பெரிய ஸ்பின்னர்ஸ் கிடையாது. அந்த அவரெல்லாம் கொண்டு வந்து இந்த பக்கம் Rohit Sharma ஸ்ட்ரைக் கொண்டாருன்னா பொழந்தெடுத்துருவாரு. அதனால அவங்களை இனிஷியல் ஓவர்ஸ் கொண்டு வர மாட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ரிஷப் பந்தை ஓப்பனிங் இறக்கிடுங்க. அப்ப ஸ்பின்னர்ஸ் வரலங்கிற பட்சத்துல, ஃபீல்டும் ரெஸ்ட்ரிக்டட்ன்ற பட்சத்துல அவர் ரிவர்ஸ் ஸ்வீப் ட்ரை பண்ண மாட்டார். ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் ஆடுவார். ஆஃப் சைட் கட்டர் அடிப்பாரு, அதுக்கப்புறம் வந்து இது அடிப்பாரு, புல் அடிப்பாரு. அப்படி அடிச்சு ஒரு நாலு ஓவர்ல விக்கெட் இழப்பின்றி நல்ல ஸ்கோர் கொண்டு வந்துருவார், நாலு டு ஆறு ஓவர்ல. அப்புறமா Virat Kohli உள்ள வந்தாருன்னா, ஃபீல்டு ஸ்ப்ரெட் ஆனதுக்கு அப்புறம் கூட உள்ள வந்தாருன்னா கேம் வேற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம்
சரிங்களா? சோ அட்லீஸ்ட் ரிஷப் பந்துக்கு ஒரு அட்வான்ஸ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு Kohli யை ஒன் டவுன் இறக்குங்க, ஒன் டவுன் இறக்குங்க, ஒன் டவுன் இறக்குங்க. உலகமே இதை சொல்லுது. அதே மாதிரி கீழே டவுன் the order என்ன பண்ணுங்க, தூபேவை முன்னாடி அனுப்பாதீங்க, அவரு வேலைக்கு ஆகல. அக்சர் பட்டேல அந்த பொசிஷனுக்கு அனுப்புங்க, தூபேவை கொஞ்சம் டவுன்ல அனுப்புங்க. சூப்பரா இந்தியன் டீம் மாறிடும். ஏன்னா இது வரைக்கும் ஆடிட்டாங்களேப்பா அப்படின்னா நாம பெரிய டீமை சேஸ் பண்ணல, பாத்துக்கங்க. ஒரு ஸ்கில்ஃபுல் போலிங் டீமை இது வரைக்கும் நம்ம சேஸ் பண்ணல. சோ சேஸ்ல இந்த மாதிரி ஓப்பனிங்ல கொலாப்ஸ் நடந்துச்சுன்னா நடுவுல யாராவது வந்து காப்பாத்துற அந்த வேலை நடக்காது, பொட்டலம் கட்டிடுவாங்க. சோ கண்டிப்பா இந்த ஒரு சேஞ்சை India பண்ணா சேசிங்ல கூட India நல்லா விளையாடும். Kohli அவரோட ஏ கேமை கொண்டு வருவார் பாருங்க. We are waiting for it.
Okay sir. And then India வை பத்தி பேசினப்போ Afghanistan ஐ பத்தி கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. அவங்க வந்து இன்னைக்கு பங்களாதேஷ அடிச்சு, Australia வை அடிச்சு நாங்க யாரு அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. Australia வுக்கு நாக் அவுட் மேட்சா நேத்திக்கு மேட்ச்லயும் தோத்துட்டாங்க. அது மாதிரி ஒரு சான்ஸ் இருந்தது, அந்த சான்ஸை நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நூத்தி பத்து ரன் அடிச்சு அதுல நூத்தி அஞ்சு ரன்னுக்கு பங்களாதேஷ ஆல் அவுட் பண்ணிருக்காங்க. அவங்களோட செமிஃபைனல் வரவை எப்படி பாக்குறீங்க?
அதாவது Afghanistan ஒரு பாடம், அதுக்கும் ஒரு அழகான பாட்டு வந்து சரோஜான்ற படத்துல நிமிர்ந்த ஒரு லைன்ஸ் நம்ம சொல்லணும். அவங்க என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாங்க, ஒன் பிப்டீன் ஃபார் ஃபைவ் தான் அடிச்சாங்க. ஓகேங்களா? நூத்தி பதினாறு தான் டார்கெட். அதுவும் இவங்களுக்கும் சான்ஸ், பங்களாதேஷ்க்கும் பன்னெண்டு ஓவருக்குள்ள அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே இவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா,
யார் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு? அவருடைய ஓப்பனர் லிட்டன் தாஸ் அடிக்க அப்போ துவண்டு போகாம அந்த லயன்ஸ் அவ்வளவு அழகா மேட்ச் ஆச்சு.
லிட்டன் தாஸ் லிட்டன் தாஸ்.
ஓய்ந்து போனால் சாய்ந்து போனால் உந்தன் வாழ்வில் ஏதும் இல்லை, ஓய்ந்திடாதே, மோதி பாரு, முயன்று ஏறு, முடிவில் உந்தன் படைகள் வெல்லும், வாழ்ந்து போனார் கோடி பேர்கள், வாழ்ந்தவர் யார் உலகம் சொல்லும், நீயும் முன்னாளிலே சீரோ இப்போதுதான் ஹீரோ, இங்கே உன் ஆண்மைக்கு இப்போதுதான் சோதனை அப்படின்னு ஹை பீச்ல முடிப்பார் சங்கர் மகாதேவன். அந்த மாதிரி ஹைல முடிச்சிருக்காங்க உண்மையிலேயே Afghanistan. அதாவது ஒரு எக்ஸாம்ல தோத்துட்டேன், ஒரு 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 பொண்ணு என்ன வேணான்ட்டா, ஒரு பையன் என்ன விட்டு போயிட்டான், இப்படி எல்லாம் தப்பான முடிவு எடுக்கிறவங்க Afghanistan பார்த்து கத்துக்கங்க. போர் நடந்துட்டு இருக்கு, ரெஃப்யூஜி கேம்ப்ல ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு இயற்கை சீற்றம் வேற அவங்கள பயங்கரமா பாதிச்சது, நிலநடுக்கம் நினைக்கிறேன். இப்படி ஒரு கண்டிஷன்ஸ்க்கு நடுவுல நம்ம மக்களை சந்தோஷப்படுத்தணும்னு Australia வை தோக்கடிச்சு ஒரு வாய்ப்பை உருவாக்குனது மட்டும் இல்லாம மறுபடியும் பேட்டிங் கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட, இன்ஃபேக்ட் பேட்டிங் பெருசா கொலாப்ஸ் ஆகல, ஏன்னா பிச் வந்து ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷன் பாத்துக்கோங்க. ரன் ரேட்டே இல்லைனாலும் ரெண்டு ஓப்பனர்ஸ் இன்னைக்கும் நல்லா விளையாடினாங்க. அவங்களுடைய ஒன் டவுன்ஸும் செகண்ட் டவுனும் குல்பதீன் வந்து பேட்டிங்ல கொஞ்சம் சொதப்புறாரு, ஒமர் சாய் கொஞ்சம் சொதப்புறாரு தவிர அதுக்கப்புறம் ஒரு கம்பேக் கொடுத்து அந்த மழை வந்ததுக்கு அப்புறம் பிச்சு மறுபடியும் கொஞ்சம் போலிங் இருந்த அட்வான்டேஜ் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. அதையும் மீறி சூப்பரா போலிங் போட்டு ஃபீல்டிங்ல உயிரை கொடுத்து என்ன ஒரு சூப்பரான விஷயம் பண்ணிருக்காங்க. Hats off to them. வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. Afghanistan ல அவங்க வெற்றி எப்படி கொண்டாடினாங்கன்னு பாருங்க. இப்படித்தான் நீங்க உங்க நாட்டை சந்தோஷப்படுத்தணும், இப்படித்தான் you have to come back after a defeat. So அவங்க ஒரு பாடம், அவங்க வந்து வெறும் ஒரு கேம் கிடையாது, அவங்க ஒரு பாடம். And Rashid Khan, what a captain he is boss. அதாவது இப்ப இவ்வளவு நேரம் நாம வந்து ஒரு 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 பிலாசபிக்கலா மட்டும் இல்லாம நல்ல விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம். இப்ப நான் கிரிக்கெட்டா இன்னும் கொஞ்சம் விஷயம் சொல்றேன். டிராப் ஒண்ணு நடந்துருச்சு. யாரோட ஓவர்ல? நபியோட ஓவர்ல. ஒரு டிராப் விட்டவுடனே நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தேன், ஒரு டவுன்ஃபால் வந்துச்சுன்னா திருப்பி வர்றதுக்கு கஷ்டப்படுவாங்க Afghanistan. அச்சோ போச்சுடா அப்படின்னு நான் நினைச்சேன். இது வந்து மறுபடியும் ஒரு மேக்ஸ்வெல் இன்னிங்ஸ் மாதிரி இன்னைக்கு பங்களாதேஷ்ல லிட்டன் தாஸ் ஆடிடுவானோன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு அடுத்த ஓவரே ரஷீத் கான் வந்து ரெண்டு பிரேக் த்ரூ கொடுத்தாரு பாருங்க, ஆசம். அதுவும் அந்த ஒரு டிசிஷன், அவங்க கிட்ட ஒரே ஒரு ரெவ்யூ தான் இருந்துச்சு, ஒரு ரெவ்யூ விட்டாங்க. அந்த பால் வந்து அவுட்டுன்னு யாருமே நினைக்கல. ஆனா அந்த இடத்துல கண்டிப்பா நான் வந்து அப்பீல் போவேன்னு போனாரு. அம்பையரை வந்து டிசிஷன் மாத்தி அவுட் கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த பாலே இன்னொரு விக்கெட். சோ அதுக்கப்புறம் மழை வந்ததுனால தான் இவங்களுக்கு அட்வான்டேஜ். சோ அதுல ஒரு காமெடியும் நடந்துச்சு. ரெண்டு விக்கெட் உடனே உடனே விழவே வந்து பாத்தீங்கன்னா டிஆர்எஸ்ல வந்து இவங்க ரெண்டு ரன் கம்மியா இருந்தாங்க. அங்கேருந்து வந்து கோச் ஏ ஸ்லோ டவுன் பண்ணுங்க, ஸ்லோ டவுன் பண்ணுங்க, ரன் கொடுக்காதீங்க அப்படின்னாரு. டபால் குல்பதீன் காலை பிடிச்சி கீழே. சோ அத வந்து லிட்டன் தாஸே கலாச்சாரம். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணாங்க அப்படின்னா கூட அந்த ஒரு இன்டென்ட், நான் நேஷனுக்காக விளையாடு சொல்ற அந்த ஒரு இன்டென்ட். அதுக்கப்புறம் குல்பதீன் மறுபடியும் வந்து ஃபீல்டிங் பண்ணி வேணும்னே ஒரு பால் ஃபீல்டிங் பண்ணும்போது ஸ்லோவா ஓட்டினார். ஆக்சுவலா அதுலயே ரன் அவுட் பண்ணிருக்கலாம், பட் ஸ்லோவா ஓட்டினார், ஏன்னா சந்தேகம் வந்துடக்கூடாது. அப்புறம் மறுபடியும் ஓவர் போட வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். So what an intent for your nation.
Rashid Khan is a hats off captain. எல்லாரோடையும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்றது. ரஷீத் கானோட ஒரு எக்ஸ்ட்ரா சல்யூட் நான் நபி கொடுப்பேன். முன்னாள் கேப்டன் என்ன கேப்டன்சி விட்டு இறக்கி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான் டீம்ல இருக்கிற கோஆர்டினேஷன் மிஸ் மாதிரி எல்லாம் இல்லாம அவர் அழகா கடைசி வரைக்கும் என் டீமுக்கு நான் ஏதாவது பண்ணிட்டே இருப்பேன் பண்ணிட்டே இருக்காரு பஸ். இன்னைக்கும் ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். I think it took wicket, I have to revisit. But அவரோட போலிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு. கேட்ச் ரெண்டு கேட்ச் அவ்வளவு நல்லா கேட்ச் எடுத்தாரு நபி. Hats off Naveen. சின்ன பையன், அவ்வளவு எமோஷனல் எமோஷனல் நம்ம கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். பட் இந்த ரெண்டு மேட்ச் அவர் போட்ட போலிங், ஃபர்ஸ்ட் ரெண்டு விக்கெட் அவர் தான், லாஸ்ட் ரெண்டு விக்கெட் அவர் தான். என்ன ஒரு டீமுக்கு hats off to their players.
நாலு விக்கெட்.
And Gurbaz injury ஆயிட்டு உள்ள போய் அழுதுகிட்டே இருந்தாரு, என்னால விளையாட முடியல, விளையாட முடியல, விளையாட முடியல. நீங்க யாரை விடுவீங்க, யார சொல்லுவீங்க சொல்லுங்க? நூறு. What a bowling effort from him. அப்புறம் இவரு அவர் பேர் என்ன, Farooqi, what a bowling from him. எல்லாருமே, ஃபசல், எல்லாருமே சூப்பரா போலிங் போடுறாங்க. ஸோ I think இன்னொரு சர்ப்ரைஸ் ஃபேக்டர் சொல்றேன், சவுத் ஆப்பிரிக்காவை தோக்கடிக்க போறாங்க.
ஓ!
பார்த்துக்கிட்டே இருங்க.
பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.